ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வலா பரக்காத்துக்கு. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னாக்கா, நம்ம வண்டி சர்வீஸோட வந்திருக்கோம் இன்றைக்கி. ஆமாம், நம்ம வண்டியை சர்வீஸ் விட்டுட்டு இங்கே பாருங்கள், பேப்பர் வாங்கியாச்சு, பில்லு இப்போ உள்ளே விட்டாச்சு. விட்டுட்டு வெளியே வந்திருக்கோம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. காலையில் 8:30 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு நேற்றே ஓனர் போட்டார். அப்பாயின்மெண்ட்டு போட்டுட்டு இப்போ சர்வீஸ் கொண்டு வந்து நம்ம விட்ருக்கோம். வாங்க, எப்படி இருக்குன்ட்டு உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் இப்போ, சரிங்களா? இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். ரொட்டீன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அது இல்லாமல் வியூஸ் ஒன்றும் அந்தளவுக்கு போக மாட்டேங்குது மக்கள். என் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வியூஸு நானும் பார்க்குறேன், ஒன்றும் போக மாட்டேங்குது. ஏதாவது வியூஸ் என்ன பண்ணலாம், ஏதாவது மெசேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் கமெண்டில் இந்த மாதிரி வீடியோ போடு, அது போடு, இது போடுன்னு. இந்த ரொட்டீன் வீடியோ எடுக்கிறது தான் மக்களை ரொம்ப கஷ்டம். டெய்லி என்ன இது எடுக்கிறது அப்படின்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது, சரிங்களா? இங்கே பாருங்கள், குறைஷ் ரோட்டில் உள்ளதான் இந்த இது டொயோட்டோ கம்பெனி. இந்த கம்பெனிக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம், சரிங்களா? பெரிய கம்பெனி. அங்கிட்டு பார்த்தா இது இருக்குது, லெக்சஸ்ஸு தெரியுதுங்களா? லெக்சஸ்ஸு, ஜிஎம்சி எல்லாம் அந்த லைன் ஃபுல்லாக அந்த லைன் கம்பெனி எல்லாம் இங்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே தான் வண்டி டோக்கன்லாம் போடுறது, தெரியுதுங்களா? இங்கே வந்துட்டு வண்டியோட எல்லா டீட்டெயிலும் கொடுத்து நம்ம இது பண்ணோம்னாக்கா போட்டு வண்டியை உள்ளே அமுச்சிடுவாங்க. இது மாதிரி என் வண்டியை உள்ளே அமுச்சிட்டாங்க. நம்ம வண்டியை சர்வீஸ் விட்டுட்டு சரின்னு வந்து வெயிட்டிங் காரில் உட்காரலான்னு வந்தால் உட்காந்தோம். இங்கே வந்து பார்த்தா மக்கா சேனல் ஓடிட்டுருக்கு. அல்ஹம்துலில்லா. அப்படியே பாருங்கள், எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள். இங்கே வந்து எல்லா ஷோரூம்லேயும் சரி, இங்கே மக்கா சேனலு நியூஸ் இது ரெண்டு மட்டும்தான் ஓடும். மீதி கண்டது கடையுது எதுவுமே ஓடாது மக்கள் சவுதி அரேபியாவில். பாருங்கள், அப்படியே நம்ம வண்டியை சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். பாருங்கள், தலை வலிக்குதுன்னு டீ குடிக்கலான்னு வந்தேன். டீ குடிக்கிற இடத்துல வந்து மதுரா ரெஸ்டாரண்ட் சொல்லி நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் சவுதி அரேபியாவில் இருக்குது. பரவாயில்லையே, இது ரொம்ப சந்தோஷம். ஹலோ மக்களே, இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி 9:30 மணி ஆகுது, சரிங்களா? சாயந்தரம் 5:30 மணிக்கு வண்டி எடுத்தேன். நேராக இங்கே வந்து அப்துல் அஜீஸ் ரோட்டில் இருக்குது. இது வந்து மாலு, ஹயாத் மால், சரிங்களா? இங்கே வந்து ஃபேமிலியோடு கொண்டு வந்து இறக்கி விட்டேன். எத்தனை மணிக்கு முடியுங்கிறது நமக்கு தெரியல. அது ஒன்றா அதை முடிச்சுட்டு இன்னைக்கு காலையில் வண்டியை சர்வீஸில் கொண்டு போய் விட்டேன் மக்களை. சர்வீஸில் கொண்டு போய் விட்டா அந்த நம்ம இந்த பஞ்சர் ஆச்சுன்னா ஏறு பிடிப்போம் தெரியுங்களா? அந்த மிஷினு ஜாக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டாங்களான்றது கூட தெரில. நான் இன்றைக்கி பின்னாடி அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைய வச்சு தள்ளுவோம் தெரியுங்களா? அதை வச்சு தள்ளுற அந்த வண்டியை பின்னாடி வைக்கிறதுக்கோசரம் டிக்கியை திறந்து பார்க்குறேன், பின்னாடியே காணா.
எனக்கா தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்புறம் உடனே ஓனருக்கு மெசேஜை தட்டி விட்டேன். இங்கே பாருங்கள், வண்டி சர்வீஸ் பண்ண இடத்துல இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு. எப்போ எடுத்தாங்க அப்படின்னாரு. தெரியல, இன்னைக்கு காலைல தான். ஆனால் நான் முதல் நாள் வண்டியை கழுவும் போது பின்னாடி டிக்கியில் எப்பயுமே டிக்கியை இது திறந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். அதே சமயத்தில் டிக்கியும் அழுக்காக இருக்கனால டிக்கியும் க்ளீன் பண்ணிடுவேன். நான் முந்தா நாள் தான் வண்டி சரி கழுவுனேன். கழுவிட்டு பார்க்குறேன், இன்றைக்கி அதில் உள்ளதை காணாங்க, எடுத்துட்டாங்க. எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல, திருட்டு பயலுக. சர்வீஸ் சென்டர்லேயும் இப்படி இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக அங்கே தான் எடுத்திருக்காங்க, வேறு எங்கேயும் வண்டி போகல, வேறு எங்கேயுமே வண்டி வரல. கன்ஃபார்மாக சொல்கிறேன், அங்கே தான் இருக்குது. நைட்டு ஓனர் வந்தாருன்னா ஓனர்கிட்ட திரும்ப அவரை நேரில் பார்த்து நான் சொல்லணும், இந்த மாதிரி கன்ஃபார்மாக எனக்கு சர்வீஸ் சென்டரில் மேலே தான் டவுட்டாக இருக்குது, அங்கே தான் நீ பார்க்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லணும். இல்லைன்னா நம்ம தலையில் போட்டுருவார், அப்புறம் நம்ம சம்பளத்தில் பிடிப்பார். தேவையா? நல்ல மனுஷன் அந்த மாதிரி பிடிக்க மாட்டார். அப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு வார்த்தை சொல்ல வேண்டிய கடமை நம்ம கடமை ஆச்சுல்ல, அதெல்லாம் சொல்லுவோம். பனி ஓவராக இருக்குது மக்களை. இன்றைக்கி இன்னொரு 3 நாளைக்கு பனி ஓவராக இருக்குன்னு வந்து சிவிலில் சொல்லியிருக்காங்க. ஆமாம், இன்றைக்கி என்ன கிழமை? திங்கக்கிழமை. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், 3 நாளைக்கு. இன்றைக்கி நேற்று 8, இன்றைக்கி 4, நாளைக்கு 6, நாளை கழிச்சு 7 அப்படின்னு டிகிரி மாறிக்கிட்டே இருக்குது. ஆமாம், இவங்க எப்போ வராங்கன்னு வேறு தெரியல. சரி பார்ப்போம். நமக்கு பின்னாடி தான் மஸ்ஜித்து, நம்ம மஸ்ஜித்தை தொழுதுட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன். ரூமில் போய் தான் சாப்பிடணும். பார்க்கலாம் மக்களே. Okay, bye.